இந்த பதிவு வந்துட்டு தொப்பி அம்மா அவங்கள பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். tiruvannamalaiக்கு போயிருக்கும்போது நான் அவங்கள பார்த்துருக்கேன் ஒரு வாட்டி. ஆனால் ஒரு சில மக்கள் வந்து அந்த அம்மாவை பைத்தியம், அந்த அம்மா பின்னாடி மக்கள் நீங்கள் போகிறீங்களே, நீங்கள் எவ்வளோ பெரிய பைத்தியம்னு மக்களையும் கலாய்ச்சி அந்த அம்மாவையும் கலாய்ச்சி கமெண்ட் அடிக்கிறதையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் பார்த்த வரைக்கும் அந்த அம்மா வந்து பைத்தியம்லாம் கிடையாதுங்க, ரொம்ப நல்லா இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு வந்து சிவன் அருள் முழுமையாக கிடைச்சிருக்கு. அவங்க வந்து எந்த ஒரு ஆபரணத்துக்கும் எதிர்பார்க்க கிடையாது. தன்னை சிவனுக்கு அர்ப்பணிச்சுட்டு சிவனே கதின்னு அந்த tiruvannamalaiயே சுற்றிட்டு இருக்காங்க அவங்க, சரிங்களா? அவங்கள வந்து தப்பாக பேசாதீங்க. என்ன சொல்ல போனோம்னா, அந்த அம்மா கிட்ட நம்ம பேசிட்டு போனோம்னா நம்மளுக்கு நல்லது நடக்குதுன்றதுனால தான் மக்கள் அவங்க நம்பிக்கைக்காக தான் அவங்க பின்னாடி போய் பேசுகிறாங்க வராங்களே தவிர அவங்கக்கிட்ட வந்து எதுவும் எதிர்பார்க்க கிடையாது. அந்த அம்மா கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவும் கிடையாது, சரிங்களா? அந்த அம்மா வந்து டீ கடையில் போய் டீ குடிக்கிறாங்க, ஒரு சில வார்த்தைகள் மக்கள்கிட்ட பேசுகிறாங்க. டெய்லியுமே கிரிவலம் tiruvannamalaiயை ரெண்டு வாட்டி சுற்றி வராங்க. ஸோ மனநல பாதிக்கப்பட்டவங்க யாருமே இந்த மாதிரி சிவன் கோயிலை யாரும் சுற்றி வர மாட்டாங்க. அந்த அம்மாவுக்கு வந்து சிவன் அருள் முழுமையாக கிடச்சிருக்கு. நானே tiruvannamalai சுற்றி இருக்கும்போது அந்த வைப்பு நான் பார்த்துருக்கேன், அவ்வளோ ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஸோ அந்த அம்மா வந்து அந்த மாதிரி தான் போகிறாங்க. பப்ளிக்கையும் நான் கேட்டுக்கிறேன், அந்த அம்மாவை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அந்த அம்மாவை பாட்டுக்கு அவங்கள விடுங்க. போய் போய் அவங்க கும்பு கட்டிக்கிட்டு அவங்கள பேச.